வங்கதேசத்தை சுருட்டி வாயில் போட்ட இந்திய அணி. இந்திய அணியிடம் நூற்றி நாற்பத்தொன்பது ரன்களுக்கு சரணடைந்த வங்கதேசம். நீங்களாடா எங்களை பவுலிங் போடுறீங்க, ஸோ எங்கள் பவுலிங் உங்களுக்கு என்னன்னு தெரியாதுல்ல, நாங்கள் காட்டுறோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சுட்டு வங்கதேசம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸுக்கு பேட்டிங் ஆடுறதுக்கு வந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா பும்ரா ஸ்டார்ட் பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஸோ ஒரே ஓவரில் அடுத்தடுத்த பந்துகளில் இரண்டு விக்கெட்களை வீழ்த்தினார். லஞ்சுக்கு முன்னாடி லஞ்சை முடிச்சிட்டு வந்த உடனே நாங்கள் யாருன்னு காட்டுறோம்னு சொல்லிட்டு சும்மா சொல்லி அடித்தாங்க பவுலர்ஸு. எல்லாருமே தரமட்டமாக வங்கதேசத்தை சுருட்டி வாயில போட்டுட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா பும்ரா நாலு விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு, சிராஜ் ரெண்டு விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு, ஆகாஷ் தீப் வந்து ரெண்டு விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு, ரவீந்திர ஜடேஜா ரெண்டு விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு. நம்ம தமிழன் அஸ்வினுக்கு மட்டும்தான் விக்கெட் கிடைக்கல. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஸோ அவர் விக்கெட் எடுப்பார் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, பட் வந்து கிடைக்கல. ஸோ பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, அவர் பேட்டிங்கில் ச தரமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. இப்போது இந்திய அணி மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி ரெண்டே ஓவரில் பதினாலு ரன் அடிச்சிருக்காரு. ஜெய்ஸ்வால் ஒரு பக்கம் அக்ரெசிவாக ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ரோஹித் சர்மாவும் அதே இன்டென்ட்டோட ஆட ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக இந்திய அணி வங்கதேசத்துக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறு ரன்களுக்கு மேலே டார்கெட் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்திய அணி பவுலர்கள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், நம்ம மண்ணில் யாராலையுமே இந்தியாவை வீழ்த்த முடியாது, யாராலையுமே அசைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது எங்கள் கோட்டையில வந்து நீங்கள் உங்களுடைய ஆதி உங்களுடைய ஆதிக்கத்தை காட்டிட்டா நாங்கள் விட்டுருவோமான்ட்டு சொல்லிட்டு சும்மா சொல்லி அடிச்சிருக்காங்க பவுலர்ஸ் எல்லாருமே. ஸோ அதே மாதிரி பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் எங்கெங்கே மேட்சை வந்து கோட்டை விட்டாங்க, எதனால் கோட்டை விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காங்க. இப்போ மீண்டும் வந்து ஃபீல்டிங் வந்திருக்காங்க. ஸோ ஒரே நாளில் அவங்க வந்து பேட்டிங் பண்ணிட்டு உடனே ஃபீல்டிங் நிற்கிறாங்க. காலையில் தான் ஃபீல்டிங் நின்னாங்க, அடுத்துக்குள்ளே வந்து ரெண்டு செஷன்லேயே வந்து மீண்டும் வந்து பேட்டிங் பண்ணிட்டு திருப்பின்னு வந்து ஃபீல்டிங் நிற்கிறதுக்கு வந்திருக்காங்க. இனிமேல் இந்திய அணி எப்படி வந்து இவங்களை வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அடியை வந்து இந்தியா கிட்ட இவங்க வாங்க போகிறாங்க, அதில் வந்து உறுதியாகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி எவ்வளோ ரன் அடிக்க போகிறாங்க, எவ்வளவு ரன்கள் வந்து வங்கதேசத்துக்கு டார்கெட்டாக கொடுக்க போகிறாங்க. இன்னைக்கு தான் இரண்டாவது நாள், இன்னும் மூன்று நாட்கள் பெண்டிங் இருக்குது. அப்படின்றால் கண்டிப்பாக இந்தியா இன்னைக்கு ஃபுல்லாக ஆடிட்டு நாளைக்கு ஃபுல்லு ஆடினாங்கன்னா கடைசி ரெண்டு நாள் பங்களாதேஷுக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக தரமான சம்பவம் வந்து இருக்க போகுது. ஸோ பும்ரா வந்து நாலு விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு. அவருடைய ஆதிக்கம் தான் வங்கதேசம் சுருண்டதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்துச்சு. அதே மாதிரி ஆகாஷ் தீப்பும் வந்து நல்லா பவுலிங் போட்டார், ரவீந்திர ஜடேஜாவும் நல்லா பவுலிங் போட்டார், சிராஜும் நல்லா பவுலிங் போட்டிருக்காரு. ஸோ ஆக மொத்தத்தில் இந்தியாவின் அனைத்து வீரர்களும் சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால தான் வங்கதேசத்தை நூற்றி நாற்பத்தொம்போதுக்கு சுட்டுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ நல்லாவே ஃபீல்டிங்கும் பண்ணாங்க. ஸோ அடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி ரோஹித் சர்மா எப்படி ஆட போகிறாரு, அக்ரெசிவாக ஆட போகிறாரா இல்லை வந்து அதே இன்டென்ட்டோட ஸ்லோவாக ஆட போகிறாரா அப்படின்றத பார்ப்போம். இப்போதைக்கு இந்திய அணி பயங்கரமான ஒரு முறையில் நல்ல லீடிங்கில் இருக்காங்க. ஸோ இதையே போயிட்டு இன்னொரு முந்நூறு ரன்கள் பக்கம் இரண்டாவது இன்னிங்ஸில் அடித்தானா கண்டிப்பாக ஆறுநூறு ரன் தானே அவங்களுக்கு டார்கெட், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்களுக்கு ஆறுநூறு ரன்னு டார்கெட் கொடுத்துப்புட்டு நூறு ரன்னு சுருட்டினா நினச்சி பாருங்கள், வங்கதேசம் கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட் போட்டி வரைக்கும் இதை மறக்க மாட்டாங்க. இந்தியாவை விட்டு போகிற வரைக்குமே இது மறக்க மாட்டாங்க.
தரமான அடியாக அவங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இந்திய அணியின் சிறந்த பவுலராக இருக்கக்கூடிய ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் தற்பொழுது நான்கு விக்கெட்களை வீழ்த்தி வங்கதேசத்தை நூற்றி நாற்பத்தொம்பது ரன்களுக்கு சுருட்டிய இந்திய அணி பற்றிய சிறந்தான சிறந்த பவுலிங்கை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.